ஒரு கப் கடலை மாவை வச்சு 2 கிலோ வரைக்கும் நீங்கள் மைசூர் பாக் செய்யலாங்க. அதை எப்படி பண்ணலாம், எந்த பதத்தில் வந்து நீங்கள் கரெக்டாக பண்ணால் உங்களுக்கு ஃபெயிலியர் ஆகாமல் வரும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கப் அளவு கடலை மாவு எடுத்தீங்க அப்படின்னா 2 கப் அளவு ஜீனி வந்து கரெக்டாக இருக்குங்க. 1க்கு 2 அப்படிங்கிற ரேஷியோவில் தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். நெய் பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு மட்டுமே எடுத்துருக்கிறேன். மிச்சத்துக்கு வந்து நான் எண்ணெய் வந்து ரீஃபைண்ட் ஆயில் வந்து சேர்த்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி கோல்டு வின்னர் தான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் முழுவதுமே வந்து நெய்யில் செஞ்சால் கூட டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். ஆனால் நமக்கு ரொம்ப திகட்டும் அப்படிங்கிறனால நான் இன்றைக்கி எண்ணெய் பாதி நெய் பாதி சேர்த்து எடுத்துக்கிட்டேங்க. முழுவதுமே நீங்கள் எண்ணெயில் செஞ்சுட்டு கொஞ்சமாக நெய் சேர்க்கணதாக இருந்தால் கூட சேர்க்கலாம். டேஸ்ட்டு ஒன்றும் மாறுபடாது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மாவை சலிச்சிட்டு எடுத்துருக்குறோம். ஆனால் வந்து வறுக்கவோ வைக்கவோ எந்த ஒரு இதுவுமே செய்யலை. கடலை மாவில் நம்ம எண்ணெய் மட்டுமே விட்டு நல்லா வந்து இப்படி கலக்கி வச்சுக்கணுங்க. நல்லா எந்த விதமான கட்டிகளும் இருக்கக்கூடாது. நல்லா விஸ்கை வச்சு நீங்கள் கலந்துட்டீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா சூப்பராக வந்து கலந்து வந்துடும். இந்த கலக்கிற கேப்பில் நான் வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து சூடுபடுத்திக்கிட்டேங்க. சிம்மில் வந்து வச்சுருங்க, அது நல்லா சூடாக இருக்கணும். அது வந்து முக்கியமான டிப்ஸு. ஏன்னா வந்து நீங்கள் சாதாரணமாக ஊற்றுனீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு சூப்பராக வராது. நீங்கள் கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு ஊற்றுனீங்க அப்படின்னா மைசூர் பாக் நல்லா சாஃப்டாக டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப கட்டிகளாக இருக்க மாதிரி இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா கலந்து வந்தாச்சு. இப்படி எடுத்து விட்டீங்க அப்படின்னா நல்லா இப்படி ரிப்பன் மாதிரி விழணுங்க. எடுத்து வச்ச ஜீனியை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு, அடிக்கனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் சேர்த்துட்டு இதை மூழ்கிற அளவு தண்ணி விட்டுக்கிட்டேங்க. இது நமக்கு ரொம்ப ஒன்றும் பாகுலாம் செக் பண்ண வேண்டிய தேவையில்லை. நல்லா கொதிச்சு பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கொதிச்சு ஒரு மாதிரி முறை கூட்டி வரும் இல்லையா, லைட்டாக எடுத்தீங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் வந்து உடையணும். அதாவது அரை கம்பி பதம் வந்தாலே போதும். ரொம்ப வந்து ஜீனி பாகம் முருக விட்டுறாதீங்க. மைசூர் பாக்கு வந்து பிறகு கடித்து சாப்பிட்ற மாதிரி ஆயிரும், சாஃப்டாக கிடைக்காது நமக்கு. இந்த ஸ்டேஜில் இருக்கும் போது நீங்கள் கலந்து வச்ச கடலை மாவை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பாகை வந்து முருக விட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம சீர் மைசூர் பாக் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி டேஸ்ட்டில் அப்படி தான் வந்து உங்களுக்கு மைசூர் பாக் கிடைக்குங்க. சாஃப்டாக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டு அந்த ஜீனி பாகும் கடல மாவும் வந்து நல்லா கலக்கிற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒன்றா கலந்து வந்துடும். இப்போ நீங்கள் சிம்லேயே வச்சுட்டு இதை செய்யுங்க, ரொம்ப வந்து அதிக தீ வேண்டாம். கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு மொத்தமே இது செய்கிறதுக்கு ரொம்ப டைமே எடுக்காதுங்க. 10-20 நிமிஷத்துலேயே வந்து நீங்கள் முடிச்சிடலாம். ஒரு ஸ்வீட்டை வந்து இவ்வளோ சீக்கிரம் பண்ண முடியும்னா அது மைசூர் பாக்காக தான் இருக்கும். ரொம்ப ஈஸிங்க. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கடலை மாவு நல்லா வெந்து வந்தாச்சு. இப்போ நம்ம சூடுபடுத்தி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த எண்ணெய் கலவையை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். நீங்கள் விடும் போது இந்த மாதிரி மொர மொர மாதிரி வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு, மொத்தமாக விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு உள்ளே இழுக்க இழுக்க கொஞ்சம் விடுறேன் பாருங்கள். நம்ம அல்வாலாம் கிண்டுவோம் இல்லையா, அதே மெத்தடு தான்.
நான் ஒரு பக்கம் கிண்டிகிட்டே இருக்க இருக்க கொஞ்சம் உள்ளே இழுக்க இழுக்க நான் வந்து அந்த எண்ணெயை விட்டேன். அதனால தான் வந்து எனக்கு சூப்பராக வந்து மைசூர் பாக் கிடச்சிச்சிங்க. நமக்கு நான் எடுத்த இன்றைக்கி அளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 200 கிராம் அளவு நான் கடலை மாவு எடுத்துக்கிட்டேங்க. அதுக்கு நமக்கு 2 கிலோ அளவு நம்ம மைசூர் பாக்கு ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப ஹைஜீனிக்காக நம்ம கையினால் பண்ணது கிடச்சிக்கிட்டுங்க. இதே மாதிரி இந்த தீபாவளிக்கு நீங்கள் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இதே அளவுகளில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஃபெயிலியரே ஆகாது. நீங்கள் இதே முறைகளில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படிங்கிறத நீங்கள் என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம கிண்ட கிண்ட நமக்கு கொஞ்சம் டைட்டான மாதிரி தெரியும். அதுதான் பதம். டக்குன்னு இறக்கிருங்க. இறக்கிட்டு நெய் தடவுன தட்டில் நான் வந்து அதை கொட்டிட்டேங்க. நீங்கள் கொட்டும் போது பார்த்தீங்கன்னா ரிப்பன் மாதிரி விழணும். அதுதான் வந்து கரெக்டான பதம். கொஞ்சம் முருக விட்டுட்டிங்கன்னா கூட கொஞ்சம் கடித்து சாப்பிட்ற மாதிரி ஆகிரும். இப்போ வந்து மைசூர் பாக் ரெடியாக இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.